ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் லோகேஷ், sv construction developers. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, chennai veppampattu லொக்கேஷனில் ஒரு அழகான வீட்டை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா veppampattu லொக்கேஷன் தான் அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டர் வரும். நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான two B H K south facing வீடு தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த லேண்டில் சவுத் பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட ரோடோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடு வரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங்கும் நம்ம வந்து போர்ட்டிகோல நிறுத்திக்கலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு காம்பவுண்ட் வால் வந்துடும் உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டல் ரெண்டு பெட்ரூம் வரும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் வரும், இந்தியன் கிளாஸ் செட்டோட. இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் கவர் பண்ணியிருப்போம். இந்த வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிக் சைஸில் இருக்கும். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஃபால் சீலிங் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு ஸ்பாட் லைட் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டல் ரெண்டு பெட்ரூம் வரும். ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துடும் வெஸ்டர்ன் டைப்பில். வெளியே பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அது இந்தியன் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கான ஃபார்ட்டி ஃபீட் ரோடாக இருக்கட்டும், இந்த வீட்டுக்கான ஹெட்ரூமாக இருக்கட்டும், ஓப்பன் பார்க்கிங் ஏரியா இருக்கட்டும், வெளியே ஒரு காமன் பாத்ரூமாக இருக்கட்டும், இந்த வீட்டுக்கான ஹாலாக இருக்கட்டும், ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த வீட்டுக்கான மாடல் கிச்சனாக இருக்கட்டும், கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் இந்த வீட்டுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒரு வீட்டுக்கு அடிப்படையான விஷயமே பார்த்தீங்கன்னா தண்ணி தான். இந்த வீட்டுக்கான போர்வெல் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் sv construction நாங்கள் இருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இந்த வீட்டோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பற்றின முழு டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இந்த ஒரு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம ஆறு வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வீட்டோட ரோடு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடு வரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சோல்ட் ஆகிடுச்சு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ஹவுஸாக தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ கட்ட போகிற ப்ராஜெக்ட்டுக்கு. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த லேண்டில் சவுத் பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட எலிவேஷன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபீட் ரோட்லேருந்து பார்க்கும்போது டோட்டல் வியூவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லுக்கில் தெரியும். டோட்டல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது. இப்போ பார்க்குறது வீட்டோட மெயின் கேட்டுங்க. இந்த மெயின் கேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான டியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங்கில் நம்ம கேட் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பத்தடி அகலமாகவும் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிரே வித் கோல்டு கலர் கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு அழகான லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட ஓப்பன் பார்க்கிங் ஏரியா பார்க்குறோம். இது இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது அடி வரும். நீளம் பார்த்தீங்கன்னா எட்டு அடி வரும். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா டேப்பும் நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஹெட்ரூம் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர் கொடுத்துருக்கோம். ஒரு பெரிய கார் நிறுத்துகிற மாதிரி தான் நம்ம பார்க்கிங் ஏரியா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பார்க்கிங்கோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ பார்க்குறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பத்து அடி வரும். உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் வரும். ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டுக்கான செப்டி டேங்க். இந்த ஸ்டோரேஜோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரம் லிட்டர் வரும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறது வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ். இந்த ஸ்டேர் கேஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸுக்கு டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஷூ திங்ஸ் ஏதாச்சும் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி அதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூமுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த காமன் பாத்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக வென்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம் ஒன்றரைக்கு ஒன்றரை சைஸில். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கான கண்ட்ரோல் சுவிட்சஸ் ரைட் சைட்லேயே கொடுத்துருக்கோம். பாத்ரூமுக்கும் கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி ஒர்க் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் பார்க்குறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி வரும். செவன் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸோட வரும் உங்களுக்கு. ஹீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த பாத்ரூமுக்கு. ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து போர்ட்டிகோ வால் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த போர்ட்டிகோ வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோக்கான கண்ட்ரோலுக்கான சுவிட்சஸ் லெஃப்ட் சைடில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறது வீட்டுக்கான மெயின் டோர். இந்த மெயின் டோர் ஃப்ரேமும் டோரும் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் வந்துடும். ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். மெயின் டோருக்கு அட்டாச்சபிளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்எஸ்ல வந்து சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம் ஃபோல்டிங்கில். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான மீட்ரு வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசி ஒர்க் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா டீ குட் கலரில் பார்த்தீங்கன்னா ஷீலர் போட்டு நம்ம வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதினாலு அடி வரும். இந்த ஹாலோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வரும். இந்த ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட் ஃபினிஷிங்கில் வந்து டூ பை டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு ஸ்பாட் லைட் நம்ம கொடுத்துருக்கோம் கலர்ஃபுல்லாக. ரோப் லைட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி மாட்டுற மாதிரி பேக்ரவுண்டில் ஒரு கலர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் பிரிக்ஸ் ஒர்க்கில். அதுக்கு கலர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் நேச்சுரலாக. இந்த வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் பண்ண அவசியம் இல்லை.
இந்த பேக்ரவுண்ட் தீம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்குறது ஹாலோட டோட்டல் வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டான டைமிங்கில் கரெக்டான பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஹாலோட லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்து சோஃபா நம்ம செட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலுக்கு நாலரை சைஸ் வரும். டீ கூட்டில் வரும் உங்களுக்கு. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசிக்கான பாயிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹாலுக்கான கண்ட்ரோல் சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக ரெண்டு பெட்ரூம் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும். அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. டோட்டலாக இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் ஒயரிங் நம்ம டோட்டலாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஒன் சைடு வாலில் வந்து டிவி மாட்டும் போது பேக்ரவுண்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஒர்க்கை பார்க்கும்போது இந்த பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சருக்கு பார்த்தீங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருக்கோம். ஒரு மைல்டாக இருக்கும் அந்த லைட் கிரே. இந்த பேக்ரவுண்டில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நேச்சுரலாக இருக்கும். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவிக்கான கண்ட்ரோல் சுவிட்சஸ் வந்து லெஃப்ட் சைட்லேயே நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஃபோர் சைடும் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டருக்கான நம்ம பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஹால் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜைக்கான செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஹாலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கான கிச்சன் வந்துடும். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் வியூவில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கான செல்ஃப் கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்லைடிங்கில் வந்து கண்ணாடியும் நம்ம கொடுத்துருக்கோம். எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் மேடை கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராலி கொடுத்துருக்கோம். நம்ம திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் டோட்டலாக கிச்சனோட திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ராலி கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிலிண்டருக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோரும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பிவிசியில். இந்த கிச்சனுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்மியும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சிம்மி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிச்சனோட ஷிங்க்கு தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் வரும். ஒரு ஹெவியான எஸ்எஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் ஆரோக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். செப்பரேட்டாக ஆங்கிள்காருக்கும் கொடுத்துருக்கோம்.
எல் ஷேப்பில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் மேடை கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்சி மைக்ரோவேவ் வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதுக்கு சுவிட்ச் பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் மோட்டருக்கான கண்ட்ரோலுக்கான சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுக்கான விண்டோ வந்துடும் உங்களுக்கு. மூணுக்கு மூணு சைஸில் டீ கூட்டில் வந்துடும் உங்களுக்கு. விண்டோக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாஸ்க்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். சிம்மிக்கான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மோக் போகிற மாதிரி அதுக்கான கனெக்டிவிட்டியும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாடல் ஹவுஸ் தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோம். இதே சேம் லேண்ட் ஏரியாவில் சேம் ஃபேஸிங்கில் இதே சேம் பிளானில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதுக்கான ஒரு மாடல் ஹவுஸாக தான் இந்த வீட்டை நம்ம காட்டிட்டு இருக்கோம். நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெயிண்டிங்கும் ஆப்ஷன் கொடுப்போம், மெயின் டோரும் ஆப்ஷன் கொடுப்போம், ஃப்ளோர் டைலும் ஆப்ஷன் கொடுப்போம். எல்லாமே உங்களுக்கு கேட்டு நம்ம வந்து ஆப்ஷன் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணுவோம். இப்போ பார்க்குறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு அடி வரும். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட்ரூக்கான கண்ட்ரோல் சுவிட்சஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக நம்ம பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூம் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வேக்கான சுவிட்சஸ்க்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப்புக்கும் செல்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ரைட் சைட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவி மாற்றத்துக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான கேபிளுக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கான விண்டோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு அடி வரும். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி வரும். இந்த பாத்ரூம் த்ரீ சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபீட்டுக்கு ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வரும் உங்களுக்கு. இந்த பாத்ரூமுக்கான திங்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம ஒரு டெப்த்து கொடுத்துருக்கோம். அது கிரைனைட் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். வென்டிலேட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஷவருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் மிக்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டரும் கோல்ட் வாட்டரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி. லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வாஷ் மிஷின் நம்ம வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து டேப் ஃபிட்டிங்கோட ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரையும் நம்மக்கிட்ட பட்ஜெட்டில் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் லேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டி லேக்ஸ் வரையும் நம்மக்கிட்ட பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் ப்ராஜெக்ட் தான். நீங்கள் ப்ரோக்கரேஜ் ஃபீஸ் யாருக்கும் நீங்கள் தரணும் அவசியம் இல்லை. நைன்ட்டி பர்சன்ட் நம்ம லோன் பண்ணி தருவோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தடி அகலமாகவும் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தடி வரும். லெஃப்ட் சைடு என்ட்ரன்ஸ் வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம்க்கான கண்ட்ரோல் சுவிட்சஸ் வந்துடும். டிவி மாற்றுறதுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு கலர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலில் ஏசிக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம்.
டூ வேக்கான சுவிட்சஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேஃப்ட்டுக்கும் செல்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் கலர்ஃபுல்லாக. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்லேயும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி லேண்டில் புக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பிளானில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம். இதே மாதிரியான அழகான வீட்டை நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். டிஸ்பிளேல இருக்க என் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு வீடு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் இன்னும் நாங்கள் ஓடிட்டுருக்கோம் வேகமாக. நல்ல லொக்கேஷனில் நியர்பையில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ப்ராஜெக்ட் பிடிக்கும். வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் sv construction நாங்கள் இருக்கோம். இதே மாதிரியான ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம். sv construction subscribe சொந்தங்களுக்கு மிக்க நன்றி.